சிற்றம்பலம் சாய் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவானது ஸ்ரீராம நவமி முன்னிட்டு நாம் இப்போ சிறப்பான முறையில் கிஃப்ட் பர்பஸ்க்காக எல்லாரும் லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க. அந்த அமைப்பாக நாம் சிறிய வகையில் அமைச்சிருக்கக்கூடிய பாபா ஐயா விக்கிரகம், அவருக்கு உண்டான திருவாச்சி, கீழே இருக்கக்கூடிய அமைப்பு வந்து அக்ரலிக் பேஸில் ஓம் சாய்ராம் என்ற வாசகத்தோடு அமைச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே கிடைக்கும். அதே அமைப்பில் துவாரகமாயி சாயும் அமைச்சிருக்கோம் சிறிய வகையில். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று இன்ச் உயரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ்லேயே கிடைக்கும். இந்த அமைப்பு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்த சைஸாக உங்களுக்கு சாவடி பாபா. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்நூற்றம்பது ரூபா பட்ஜெட்லையும், பெரிய வகைக்கு உண்டான ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் உயரத்து உள்ள துவாரகமாயி சாயி அழகான திருவாச்சி ஐயாவுக்கு உண்டான அமைப்பாக நாங்கள் அமைச்சிருக்கோம். இந்த பட்ஜெட் உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வரும். விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய விலாசத்தை அனுப்பி நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு சிறப்பான முறையில் கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்யப்படும். உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் சொல்லிடுவோம். நல்ல முறையிலே உங்களுக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்கிறோம். விருப்பம் உள்ளவங்க கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. Sri Raghavendra Sai Stores, Mylapore. அடியன் சாய் பாலாஜி. நன்றி, வணக்கம். அன்பே சிவம்.